Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம்.
தெருவில் நாடகங்கள் போட்டு சொல்ல ஆரம்பித்தோம், பிரச்சாரம் மாதிரி பண்ண ஆரம்பித்தோம். அப்புறம் எங்களுடைய நாடகங்கள்லேயே மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து நாடகமாக போட ஆரம்பித்தோம். இன்றைக்கி சினிமாக்கள் வந்து என்னதான் என்டர்டெயின்மெண்ட் மீடியா, பொழுதுபோக்கு சித்தம் நிறைய இதே மாதிரி நம்ம மட்டும் சொல்லலை, நிறைய இயக்குநர்கள் நிறைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படி எனக்கு சொல்லப்பட்ட ஒரு வாய்ப்பு தான் இந்த படம். இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையை ரொம்ப அழகா இதை யாரு இதை வந்து எப்படின்னா யாரையோ எதிர்க்கிறாவோ இல்லை யாரையோ ஆதரிக்கிறதுக்காக இல்லை, இன்னைக்கு இருக்கிற மக்களோட மனநிலை, மக்களோட வழியை ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. இந்த படம் பண்ணும்போது நான் இந்த படம் பார்க்கல, நான் எல்லார்ட்டையும் ஒன்று சொல்லுவேன். நான் சின்ன வயசுல படம் பார்க்கும்போது ஊரில் சாமி படத்துக்கு எங்கள் அம்மா கூப்பிட்டு போவாங்க. அப்போ நான் தேட்டரில் உட்காந்துருந்தா அந்த பாடல் வரும்போது இந்த ரெண்டு பக்கமும் லைட் இருக்கும், அது அப்படியே எரிய ஆரம்பிக்கும். திடீர்னு ஆவேசம் வந்து ஒரு அம்மன் பாடல் வந்ததுன்னா ஊரில் இருக்கிற ரெண்டு மூணு பேர் நாலு பேர் அப்படி ஆட ஆரம்பிச்சிருவாங்க. ஊரில் பார்க்கலாம் அந்த ஆவேசம். அது நான் என்னவா பா அப்போ வந்து ஐயோ மியூசிக் அவங்கள இழுத்துருச்சு, இல்லை அந்த படம் அவங்களை இழுத்துருச்சு, இல்லை அவங்கள தாக்கம் இழுத்துருச்சு, அப்படி தான் போயிருந்தது. ஆனால் நாங்கள் நாடகத்துறைக்கு நடிப்புத்துறைக்கு வந்தபோது தான் தெரிய ஆரம்பிச்சது, அவங்களை ஒருங்கிணைக்க ஆரம்பிச்சது. அவங்க என்ன ஃபோக்கஸ்டாக இருக்காங்களோ அது போக ஆரம்பிச்சாங்க, அவங்க இமோஷனில் வெளிப்பட்டதுன்னு.
ஒரு உணர்வு பாங்கான பாடல். தந்தை மகனுக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த பேருறவை பிரதிபலிக்கக்கூடிய பாடல். ஒரு நாட்டார் மனத்தில் இருக்கக்கூடிய உணர்வுகளை ஒரு செவ்வியல் வெளிப்பாடாக, எப்படி நம்ம சங்க இலக்கியம் நாட்டுப்புற மனிதர்களுடைய உளவியலை உணர்வுகளை செவ்வியல் வெளிப்பாடாக ஒரு செந்தமிழில் வெளிப்பட்டதோ வெளிப்படுத்தியதோ அதே மாதிரியான ஒரு பாடல் இதில் எழுதியிருக்கேன். ரொம்ப நன்றி அண்ணனுக்கு, சுப்பண்ணாக்கு. ரொம்ப வருடமா அண்ணன் எனக்கு தெரியும். அவரு என்னை பார்த்து பார்த்து பார்த்துருக்காரு நிறையா. அவரோட முதல் படத்துல மறக்காம என்னை கூப்பிட்டு எழுத வச்சது ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி அண்ணனுக்கு. அத்தனை பேருக்குமே எனக்கு இந்நேரத்தில் நன்றி சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். படம் கல்வியை குறித்து பேசுது. ஒரு தனி மனித கடமையாக இருந்த கல்வி ஒரு தனி மனிதனுக்கு கடமையா இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆரம்பிச்ச அந்த கல்வியை பிறகு வந்து ஒரு சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்காக, சமூகத்தில் இயங்கக்கூடிய தனி மனிதனுடைய அக முதிர்வுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் கல்வி இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நமக்கு இந்த கல்வி அப்படிங்கிறது ஒரு அரசியல் உரிமையாக இருக்க வேண்டும். ஒரு அரசியல் உரிமை அது அது சும்மா நம்மளுடைய அகத்தை மட்டும் வளர்த்துட்டு போறதுக்கு இல்லைங்கிற ஒரு கட்டத்தில் நாம் இருக்கோம். அதை காத்திரமாக பேசக்கூடிய ஒரு திரைப்படம் anjamai.
எதற்கு அஞ்சணுமோ அதற்கு அஞ்சணும், எதுக்கு அஞ்சக்கூடாதோ அதுக்கு அஞ்சக்கூடாது. நம்ம தமிழில் நிறைய பாடல்கள் இருக்கு. இந்த படம் எதற்கு நாம் அஞ்சக்கூடாதுங்கிறத பேசக்கூடிய படம். அனைவருமே பார்ப்பீங்க. அந்த படத்தில் இருக்கக்கூடிய கருத்து நிச்சயம் எல்லாரோடையும் உறவாடும், தொந்தரவு செய்யும். படத்தில் பணியாற்றிய அத்தனை பேருக்குமே என்னுடைய நன்றியும் மகிழ்ச்சியும். இசையமைப்பாளரோட முத முதல்ல பணியாற்றுறேன் இந்த படத்தில். அவரோட நிறைய இயங்க இயங்கணும். ஆமாம், கேமராமேன் நண்பர் சொல்றதுக்கு எல்லாரோடையுமே சார் இருக்கார். நம்ம ட்ரீம் வாரியர்ஸ் பொட்டன்ஷியல் இறுகப்பற்று சாரோட வேலை செஞ்சது ரொம்ப மகிழ்ச்சி. அதுவும் கூட ஒரு அகத்துக்குள்ள நிகழ்கிற பிரச்சனை பேசின படம் தான். இதுவுமே கல்வி என்பது வெறுமனே அகத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒன்றும் இல்லை. அது வந்து அந்த புறம் செழிக்க ஒருங்கே இல்லை.
The director Subbaraman for bringing out such a wonderful, timely film. This film is so appropriate in today's context that I cannot tell you what a fantastic impact it's going to make. And you will all see the change in people's thinking once this film comes out. I'm really proud to be a part and a very small part of this wonderful effort. And once again, thank everybody involved in this film. Thank you.
Thank you so much sir. அடுத்தபடியாக இந்த படத்துடைய ட்ரெய்லர் பார்க்குறப்போவே பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் அவ்வளோ அழகா இருந்தது, கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் பண்ண கலாச்சாரன் அவர்களே பேச அழைக்கிறோம்.
Test mic test test. அனைவருக்கும் வணக்கம். அனைத்து ஊடக நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். அஹ் எனக்கு வந்து ட்ரீம் வாரியர்ஸ், அதாவது இவங்களோட படைப்பில் வந்து ஒரு இந்த ஒரு படைப்பில் இருக்கிறது எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. Sir Prabhu sir, thank you so much sir, really appreciate it. I think not just words, I think really means more than to me, so really appreciate that. இது குறித்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஒரு படம் வந்து ஒரு கருத்து மிக்க படமாக இருந்தாலும் அது வந்து திரை அம்சங்களோட நிறைய திரை நல்ல திரை திரைக்கதை, நல்ல நல்ல சுவாரஸ்யமான திரைக்கதை, விறுவிறுப்பான அடுத்தடுத்து வருகிற சீன்கள், வசனங்கள் இருக்கட்டும், ரொம்ப நேர்த்தியாக நல்ல ஒரு எப்படி சொல்றது நல்ல ஒரு முனைப்போட பண்ணியிருக்காரு டைரக்டர் சார். அது வந்து எனக்கு வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு பின்னணி ஸ்கோரில் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்துச்சு எனக்கு. அது ரொம்ப ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஒர்க் பண்ண நம்ம டிஓபிஸ், நம்ம ஈவன் ராகவ் சார் சாங்ஸ் நல்லா வந்திருக்கு. அண்ட் ஆல்சோ my editor எல்லாம் அவுட்புட் நல்லா வந்திருக்கு, எல்லாமே டோட்டலாக நல்லா வந்திருக்கு. ஏன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா.
வணக்கம். ஆஹ் சில படங்களில் மட்டும்தான் நம்ம வந்து ஆஹ் மனசு திருப்தி அடையும் ஒர்க் பண்ணும்போது, பணத்தை தாண்டி. எனக்கு விருமாண்டி பருத்திவீரனுக்கு அப்புறம் இந்த படம் ரொம்ப மன நிம்மதியை கொடுத்துச்சு. அதாவது இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டில் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது சில படத்தை யோசிப்போம். அதில் வந்து இது ஒரு முக்கியமான படம். வாய்ப்பு கொடுத்த இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் நன்றி. வணக்கம்.
My job. So let us hope for the best. Thank you, uh, production team and everything. Thank you, sir. Thank you.
Thank you so much sir. அடுத்தபடியாக ஆக்டர் கிருத்திக் மோகன் அவர்களே பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் என் பேர் கிருத்திக் மோகன். அஞ்சாமை படத்தில் நான் ஒரு முக்கியமான கேரக்டரில் ஆக்ட் பண்ணியிருக்கேன். So this is my first time இந்த மாதிரி நின்று பேசுறது. என்ன பேசுகிறேன்னு சரியா தெரியல, ரொம்ப பதட்டமாக இருக்குது. I want thank எங்கள் தயாரிப்பாளர் மாண்புமிகு டாக்டர் திருநாவுக்கரசு சாருக்கு ரொம்ப நன்றி. Thank you so much sir for this opportunity. And Subram sir, அவர் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு அப்படின்றதெல்லாம் தாண்டி என்னை முழுசாக நம்பினாரு. நான் இந்த கேரக்டர் நான் க பண்ணுவேன், கரெக்டாக பண்ணிடுவேன் அப்படின்னு ஆஹ் என் மேலே ஃபுல்லாக நம்பிக்கை வச்சாரு. அந்த நம்பிக்கைக்காக thank you.
Thank you so much Krithik. All the very best for your future. I A S Balachander அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி இது ஒரு மிகப்பெரிய பெருமை அப்படின்னு கூட சொல்லலாம். Because அவருடைய இதெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா பயங்கரமான விஷயங்கள் பண்ணியிருக்காரு. வேர்ல்டு பேங்க்ல, யூஎன்ஓலாம் is been a part அப்படின்றப்போ it feel so nice இந்த படத்துல அவர் ஒரு அங்கமா இருக்கிறாரு அப்படின்றத கேட்கறதுக்கு. தமிழ் மேல அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்வம், ஒரு பற்று இருந்துகிட்டே இருக்கு. அண்ட் இந்த படத்துலயுமே ஒரு முக்கியமான கேரக்டர் ஜட்ஜ் ரோல் பிளே பண்ணியிருக்காங்க. So Balachander sir, please come on to the stage to share a few words please.
Thank you. Thank you. And my greetings to all of you. நம்ம தமிழ் திரைப்படம் வந்து பலவித பரிமாணங்களை உட்கொண்டு வளர்ந்துருக்கு. ஒரு காலத்துல வந்து கர்ணாமிர்தமான அறுபத்தி நாலு பாடல், செவிக்கினி அறுபத்தி நாலு பாடல் இருந்தால் தான் படம் பார்க்கறதுக்கே போவாங்க அப்படின்னு ஒரு காலம் இருந்தது. துவைத்து நசுக்கி அமிழ்த்தி சந்திரமாக எடுத்து என் மார்பிலே பூசிக்கொள்ள துடிக்கிறது. அது ஒரு ஏஜ், ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அந்த மாதிரி போச்சு. இம்ப்ளோஷன், மார்லன் பிராண்டோடைய இது மாதிரி பெரிய பில்டிங்கை வந்து வெடி வச்சோம்னா அப்படியே உள்ள வந்து விழுந்துரும். ஆனா அதனுடைய capacity, energy energy release is tremendous. இன்னைக்கு இருக்கிறது ஏஜ் ஆஃப் இம்ப்ளோஷன். இதுல வந்து இந்த படம் வந்து you can call it very accurate, appropriate personification of such an implosion. இந்த படத்துல என்னுடைய ரோல் வந்து ரொம்ப சின்ன ரோல். டாக்டர் திருநாவுக்கரசு வந்து என்னுடைய நண்பர். அவர் வந்து நீங்க நடிக்கிறீங்களான்னு சொல்லி கேட்டாரு. நான் சொன்னேன், பியூரோக்ராட்டா முப்பத்தஞ்சு வருஷம் இருந்துட்டு நடிக்காம இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டபோது, இல்லை சினிமாலேயே நடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கப்புறம் நடிக்க வந்தேன். What I really was impressed was the liberty given by the producer to the team, and then the team under Mister Subbaraman, the energy with which they worked, and the young boy who has turned to be
A few words from the director.
நல்ல வேளை சேர்த்து கூப்பிட்டீங்க. அஹ் எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கிற பெரியவர்களுக்கும் என்னுடைய சினிமா முன்னோடிகளுக்கும் ஊடகம் பத்திரிகை துறை அன்பர்களுக்கும் என்னோட நன்றியும் வணக்கத்தையும் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் நடந்தது வந்து ஒரு காலத்தோட கட்டாயம்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படிதான் நடந்தது இந்த படம். நான் டாக்டர் திருநாவுக்கரசு சாரை வந்து வேற ஒரு ரிசர்ச்சுக்காக போய் மீட் பண்ண போயிருந்தேன். அவர்கிட்ட பேசிட்டு இருந்தப்ப சாரோட சன் ஸ்பீச்சை போட்டு காமிச்சாரு. அதில் வந்து அவர் யூஎஸ்ல டாக்டராக இருக்காங்க. ஸோ அப்படி ஆரம்பிச்சது தான் அந்த படம். அவர் வந்து டாக்டர் மட்டும் இல்லை, ஒரு மனநல மருத்துவர், பேராசிரியர், எழுத்தாளர், பேச்சாளர், சமூக சிந்தனைவாதி, தமிழ் ஆர்வலர், இவ்வளோ பரிணாமத்தில் இருக்கவர். அவர் அவரெல்லாம் ஈஸியாக வந்து திருப்திப்படுத்த முடியாது.